சத்யா கிரீஷுக்காக பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து முத்து கிட்ட கொடுக்கிறா. முத்துவும் மீனாவும் ரெண்டு பேரும் அதை வாங்கிக்கிட்டு கிரீஷை பார்க்க மகேஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. அங்க இருந்த கிரீஷம்மா முத்து மீனா ரெண்டு பேர்கிட்டயும் ஒண்ணுமே பேசல. அப்படி இருந்தும் முத்து கிரீஷ் கூட ஜாலியா விளையாடிட்டு இருக்கான். அவங்கள வெளிய அனுப்புறதுல கிரீஷம்மா கண்ணா இருந்தாங்க. இத கவனிச்ச மீனா முத்துவ அங்க இருந்து கூட்டிட்டு வந்துடுறா. அதுக்கப்புறம் ரோகிணி, நான் சொல்ற மாதிரி செய், அவங்கள கிரீஷ் கூட பழக விடாதன்னு தன்னோட அம்மாவை மிரட்டிட்டு போறா. அதுக்கப்புறமா மீனா விசேஷங்க நேரத்துல பூவை கொடுத்து காசை வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா புதுசு புதுசா பழங்களை கொடுக்கலாம்னு யோசிக்கிறா. அப்புறம் அந்த புது பிசினஸ் ஐடியாவை முத்துவ பார்த்து சொல்றா மீனா. அப்புறம் வீட்ல இத பத்தி முத்து சொல்றான். வழக்கம் போல மனோஜும் விஜயாவும் ரெண்டு பேரும் மீனாவை ஏளனமா பேசுறாங்க. ஆனா அண்ணாமலை திட்டி மீனாவ ஆசீர்வாதம் பண்றாரு.